சலனம் 383. ஆதினி, நிலவன், துருவன் எல்லோரும் வீட்டுக்குள் வந்தனர். அங்கே கைகளை கட்டி நின்றிருந்த அன்புவை பார்த்து, எதுக்குடா எமர்ஜென்சியா வர சொன்ன? அவனோ முகத்தை திருப்பிக் கொள்ள நிலவனும் முகிலனும் என்னடா லேட்டா வந்தோம்னு கோபமா என்று ஆளுக்கு ஒரு கையால் அவனை தூக்கி கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தனர். அங்கே தீரன் துருவன் இருப்பதைக் கண்டு என்னாச்சு என்பது போல் பார்க்க, அது என்னடா எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்திருக்கீங்க? நிலவன் எமர்ஜென்சியா வீட்டுக்கு வாங்கன்னு இவன் கூப்பிட்டான். அதான் தாத்தாக்கு ஏதோ முடியலையோன்னு. அன்பு, தாத்தாக்கு முடியலனா நான் ஏண்டா உங்களை கூப்பிட போறேன்? முகிலன், அதானே, அப்புறம் ஏண்டா கூப்பிட்ட? அவன் பதில் சொல்லாமல் திரும்பிக் கொண்டான். ஈஸ்வருக்கு நிஜமாகவே இவன் வயதுக்கு இவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கிறானா என்றுதான் தோன்றியது. அஞ்சுவிற்கும் நந்தினிக்கும் ஏனோ அன்று அன்பு மிகவும் மெச்சூர்டாக இருப்பது புரிந்தது. மகளுக்கு ஏனோ தன் தம்பியை பார்க்கும்போது தன் அப்பாவின் இன்னொரு ரூபமாக தெரிந்தது. தனக்காக எவ்வளவு மெனக்கெட்டிருக்கிறான் என்று. பிரியா, உன் லவ்வுக்கு நீ கூட ஒரு ஸ்டெப் எடுக்கல, ஆனா அவன் உனக்காக எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கான் பாரு. தீரனுக்கு அன்புவை அவ்வளவு பிடித்தது. அவன் மகிழிடம், எனக்கு தெரிஞ்சு அன்புதான் என்னை உண்மையாக நேசிக்கிறான் போல. ஏனோ அந்த வார்த்தை அவளுக்கு சுருக்கென்றிருந்தது. சிறு பையன் எடுக்கும் முயற்சி கூட நீ எடுத்து வைக்க மாட்டேங்கிறாய் என்பது போல். அவள் மௌனமாகிவிட்டாள். முகிலன் அன்புவின் அருகில் வந்து பேச, டேய் குட்டிப்புலி பேசுடா. மாட்டேன் போடா. என்னடா பிரச்சனை உனக்கு? நான் கூப்பிட்ட பண்ணி வரலடா அண்ணா, அப்ப என்கிட்ட பேசாத என்று அவர்களை கண்டு முகம் திருப்பிக் கொள்ள ஆதினி அவன் உயரத்திற்கு குனிந்து, தங்கத்துக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சிருக்கீங்க? நான் கூப்பிட்டு நீங்க வரலையே, உங்க கூடவும் பேச மாட்டேன் போங்க. அச்சோ தங்கத்துக்கு என்ன கோபம், சாரி என்று அவனை கொஞ்ச அவன் அவளை மட்டும் பார்த்து புன்னகைத்தான். ஈஸ்வர், எல்லாரும் வேலையை முடிச்சிட்டீங்களா? மூவரும் ஒரே நேரத்தில் குவாரஸாக ஆச்சுங்க சித்தப்பா என்றவர்கள் முன்னாடி நடந்து வர முகிலன் பிரியாவை கண்டு, ஐ நம்மாளு என்று வெளியாலேயே எப்ப வந்து அவள் கை காட்ட அங்கே மகிழ், தீபக், அந்த பக்கம் மிருது கூடவே கட்டுடன் அமர்ந்திருக்கும் தீரனை கண்டு, ஐயோ மச்சான் என்னாச்சு? அவன் புன்னகைத்து ஒன்றுமில்லை என்றான். ஹாய் துருவ், அவன் கை காட்டினான். நிலவனும் ஆதினியும் தீரனிடம் அதிகமாக பேசாதவர்கள். அவர்கள் இவர் ஏன் இங்கு வந்திருக்கிறார், இவருக்கு என்ன ஆச்சு என்று கேட்டுக்கொண்டே துருவனை பார்த்து நலம் விசாரித்தார்கள். முகிலன் அஞ்சுவின் அருகில் வர நிலவனும் ஆதினியும் அவனின் பின்னாடி வந்து நின்றனர். நிலவன், எல்லாரும் வந்திருக்காங்க, எங்களுக்கு தெரியாம ஏதாவது விசேஷம் வச்சிருக்கீங்களா? அது எப்படிரா வீட்டுல அத்தனை பேரும் இருக்கும்போது என்கிட்ட வந்து இப்படி கேக்குற? முகிலன், நீங்க தானே நம்மாளு, அப்புறம் என்ன மச்சா வந்திருக்காரு, நிலவனுக்கெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? அவன் மகளை கேட்டு வந்திருக்காண்டா. ஆதினிக்கு ஆச்சரியமாக இருந்தது. முகிலன், ஹோ அதான் சங்கதியா? தீரன் மச்சானுக்கு பாப்புவ சைலண்டா பேசி முடிச்சிட்டீங்க போல, சத்தமே இல்லாம. டேய், சத்தமா பேசி எனக்கும் என் புருஷனுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடாத. அவன் வரதே எனக்கெல்லாம் தெரியாது. ஆதினி, இப்ப என்னாச்சு சித்தி? ஈஸ்வர் சொன்னதே சொல்லவும் அவர் ஒத்துக்கிட்டாரா? ஒத்துக்கிட்டான். ஏன்னா உள்ளுக்குள் சின்னதாக வலித்தது அவளுக்கு. முகிலன் ஓடி வந்து தங்கையை கட்டிக்கொண்டு, சாதிச்சிட்ட பாப்போம், அவள் இன்னும் எக்ஸாம் எழுதலடா, எதிலுன்னு பாஸ் ஆயிடுவ. தீரன், ஹலோ, எழுத போறது நானு. முகிலன், மிஸ்டர் தீரன் மச்சான், உங்க வாழ்க்கையில் இந்த 30 நாள் பெரிய போராட்டமா இருக்க போகுது. எங்க சித்தப்பாவை சமாளிச்சுட்டா இந்த உலகத்தில் யாரையும் ஜெயிச்சு வந்துடலாம். அப்படி சொல்லும்போது தீரன் திரும்பி ஈஸ்வரை பார்க்க ஈஸ்வரின் பார்வையும் தீரனின் மேலிருந்தது. நிலவன், இவ்வளோ பெரிய காயத்தோட இங்க வந்திருக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். துருவன் நக்கலாக, என் அண்ணாவுக்கு கூட நல்லது நடந்துருச்சு, உங்களுக்கு எப்போ நல்லது நடக்கும் மாமா? நிலவன் மிருதுவை பார்க்க அவள் மறந்துக்கும் அவன் பக்கம் திரும்பவே இல்லை. அவனுக்கு ஏனோ அவளின் பாராமுகம் ஒரு மாதிரி வலித்தது. தீரன், அதெல்லாம் நடக்கும், அதான் நாங்க 2 பேர் இருக்கோம். முகிலன் பின்னால் அமர்ந்திருக்கும் தன் அம்மாவை பார்த்து, எதுக்குமா வர சொன்னீங்க? எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது நீங்க மட்டும் இல்ல, அதனால கூப்பிட்டேன் என்று பேச்சை மாற்றி விட்டாள் அவள். பெரியவர்கள் எல்லோரும் ஒரு பக்கம் அமர, இளையவர்கள் ஒன்றாக அமர, பிரியா முகிலனிடம், நம்ம லவ்வில் பிக்கல் பிடுங்கள் எதுவும் இல்லாமல் சக்சஸ் ஆனது ரொம்ப நல்லதா போச்சு. உங்களை எல்லாம் எங்க அப்பா எங்க வீட்டுல வந்து 30 நாள் இருக்க சொன்னா எங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு முதல் நாளே ஓடி போய் இருப்பீங்க நீங்க எல்லாம். முகிலன், உங்க அம்மா கூட பேசுறதுக்கு நான் பேசாம எங்க அம்மாச்சி கூட பேசிடுவேன். உங்க அம்மா கூட பேசுறது அவ்வளவு கஷ்டம்பா. விளையாட்டு பேச்சாக இருந்தாலும் தன் அம்மாச்சியை பற்றி பேசும்போது தீரனுக்கும் துருவனுக்கும் ஏன் மிருதுவிக்கும் கூட ஒரு மாதிரி இருந்தது. அதைவிட தீரனுக்கு அடிவயிற்றில் வலி பலமாக இருந்தது. அவன் மகிழை பார்த்து, நான் கிளம்புறேன், ஹாஸ்பிட்டல் போனோம் என்று எழ துருவனும் எழுந்து அவனை தாங்கிக் கொண்டே அத்தை மாமா என்றதும் பெரியவர்கள் எழ, மாமா நாங்க கிளம்புறோம் என்றதும் பெரியவர்கள் வழி அனுப்ப நினைக்கும் போதுதான் அவன் எழுந்து நின்றான். அப்போதுதான் அவன் உடம்பில் பட்ட காயம் தெளிவாக தெரிந்தது. அவன் அவ்வளவு காயத்தோடு வந்திருப்பது எல்லோருக்கும் அவன் மகிழ் மேல் கொண்ட காதலின் உறுதி பற்றி புரிந்து போனது. மகிழ் தன் அப்பாவிடம், அப்பா நான் போய் கார் வரைக்கும் விட்டுட்டு வரேன். ஈஸ்வர் தலையாட்டும் பொழுதே ஞானவேலிடமிருந்து போன் வந்தது. அழைப்பை ஏற்று, சொல்லுங்க சார். என் பையனுக்கு பொண்ணு தரேன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ்காரனை வர சொல்லியிருக்கீங்க, அப்புறம் உங்க தங்கச்சி பையன் வேற சொல்லியிருக்கீங்க. உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல சார். அந்த நொடி ஈஸ்வர் மரியாதைக்கு கூட எதுவும் பேசாமல் அழைப்பை துண்டித்து விட்டு வேகமாக தீபக்கிடம், இந்த வீட்டில் யாரோ ஸ்பை இருக்காங்க, இமீடியட்டா செக் பண்ணு. தீபக், எப்படிங்க சார் வர முடியும் நம்ம வீட்டுக்குள்ள என்று கேட்டுக்கொண்டே, வீட்டில் இருக்கும் அத்தனை பேரும் இங்க தான் இருக்கோம், யாரும் வெளியே போகல.
ஆனால் மாப்பிள்ளை வந்து போனதிலிருந்து தீரன் வந்திருக்கும் வரை ஞானவேலுக்கு தெரிந்திருக்கென்றால் ஞானவேலின் வேலையாட்கள் யாரோ இங்கே இருக்காங்க. வீட்டில் இருக்கும் ஆட்களின் மொபைல் எண்கள் எல்லாம் நொடியிலிருந்து செயல்பட்டு காலேஜ் கண்டறியப்பட்டது. எல்லாம் வைத்து பார்க்கும்போது முக்கால்வாசி வேலையாட்கள் பல வருடமாய் பணியாற்றுபவர்கள். அதில் புதிதாய் என்றும் யாரையும் எடுக்கவில்லை. புதிதாய் வந்திருந்தவர்கள் எல்லாம் கடந்த 5 வருடங்களாக பணியாற்றுபவர்கள். வந்தவர்களை செல்போனை ஆராய்ந்து நொடியில் கண்டுபிடித்து 3 மாத சம்பளத்தோடு வெளியே அனுப்பி ஈஸ்வர் இவர்களோடு யாராவது கான்டாக்ட் வச்சுக்கிட்டா அவங்களும் வேலையை விட்டு போயிடணும். ஈஸ்வர் வீட்டில் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு நல்ல சம்பளம், வருடத்திற்கு ஒரு முறை சம்பள உயர்வு, 2 மாத சம்பளமுடன் போனஸ், வீட்டில் நல்லது கெட்டது என்றால் அன்னம் தலைமையில் எடுத்து பண்ணுவது, பிள்ளைகளுக்கு படிப்பு செலவை பொறுப்பேற்பது என்று சகல வசதிகளோடு பணியில் இருக்கும் பொழுது யாராவது அந்த வேலையை விட்டு போக நினைப்பார்களா? எல்லோரும் தங்களின் செல்போனையும் முன் வந்து கொடுக்க வந்தார்கள். உடனே அங்கிருக்கும் ஆட்களுக்கெல்லாம் CUG number தருவதற்காக, அதாவது ஈஸ்வர் வீட்டுக்குள் பணியை செய்யும் போது மட்டும் உபயோகிக்கும் தனிப்பட்ட செல்போன் சிம்மென் வாங்கித்தர தீபக்கிடம் உத்தரவிட்டான். கூடவே எவன் தங்களுக்கு எதிரானவன் என்று ஈஸ்வர் நினைத்திருந்தாலும் அதில் ஒருவன் சிக்கியிருப்பது போல தோன்ற அடுத்த நொடியிலேயே தீபக்கோடு அலுவலகம் கிளம்பிவிட்டான். போகும்போது தீரனை பார்த்து, சீக்கிரம் உடம்பு சரி பார்த்து கிளம்பி வர வழியை பாரு. அவன் தலையாட்ட துருவனின் தோளில் தட்டிவிட்டு கிளம்பிவிட்டான். தீரன் கிளம்பவும் மகிழ் அவன் வலது புறம் தாங்கி கொண்டாள். அவள் திரும்பி தனது அப்பத்தாவிடம், கார் வரைக்கும் போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்பத்தா, இவன் தான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு தடை போட மனதில்லை. கூடவே 10 நிமிடம் செல்வதில் எந்த அசம்பாவிதமும் நடக்காது என்று அவருக்கு புரிந்தது. போனதும் வந்துடணும் என்று அனுப்பி வைக்க அன்பு கிளம்ப நிலவன் அன்புவை தன்னோடு இருத்தி கொண்டான். இளைஞர்கள் எல்லாம் அவர்களுக்கு தனிமை தந்து ஒதுங்கிக் கொள்ள துருவன் ஒரு பக்கம், மகிழ் ஒரு பக்கம் தாங்க தீரன் மெல்ல கால் வைத்தபடியே தன் தங்கையிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பிவிட்டான். நடந்து வரும் பொழுது மகிழ், உங்களுக்கு காயம் எப்படியாச்சு? சின்ன ஆக்சிடென்ட். துருவன், அதெல்லாம் ஒண்ணுமில்லை மகிழ், நீ அன்னைக்கு பேசினதை நினைச்சிட்டு ஏதோ ஒரு யோசனையில் 4வது மாடியில் விளிம்பில் நின்றுட்டு இருக்கும்போது தெரியாம ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டார். அப்போ என்னாலதானா என்றவள் கண் கலங்கி சாரி. வாகனம் வந்ததும் இருவரும் அமர துருவன் ஓட்டுநர் இருக்கைக்கு போய் அமர்ந்து கொண்டான். காரினுள்ளே மெலிதாக இருள் பரவி இருந்தது. தீரன் சுவரில் சாய்ந்து மூச்சு ஆழமாக எடுத்து கொண்டிருந்தான். கை, தோள், கன்னம் எல்லாம் பேண்டேஜில். அந்த காயங்களோடு வலியை மறைக்க அவன் சிரிக்க முயற்சித்தான். மகிழ், சிரிக்காதீங்க, வலிக்கும் என்ற மகிழ் மெதுவா அவனின் பக்கமாக வந்து நின்றவள், உங்களுக்கு எவ்வளவு வலி இருக்குன்னு எனக்கு தெரியும். அவள் குரலில் இருந்த அந்த நம்பிக்கை தீரனின் மனதை நொறுக்கி போனது. மகிழ், நான் ஃபைன் தான் சொல்லிக்கொண்டே அவன் அவளின் கையை தன் கையில் பிடிக்க முயற்சி பண்ணினான். ஆனால் மகிழ் அவனின் கையை பிடித்தவுடன் மெதுவாக அவன் விரல்களில் முத்தம் வைத்தாள். தீரன் திகைத்து அவளை பார்த்தான். வைப்பது இவளா என்று. முதல் முதலாய் ஒரு பெண் தரும் முத்தம் அல்லவா அது? அவன் அவளையே பார்க்க, என்ன பாக்குறீங்க? என்ன சுத்தி காயமாயிருக்கு, அதான் வலி இருந்தா என் முத்தம் உங்களை சரியாக்கி குறைச்சிடும்னு நினைக்கிறேன். அவன் இன்னும் பேசாமல் இருந்தான். அவன் அவளின் கன்னத்தில் இருக்கும் சிறிய காயத்தின் அருகே சாய்ந்து மிகவும் மெதுவாக அங்கே முத்தமிட்டாள். அவன் மூச்சு உடனே தடுமாறியது. மகிழ் அவன் அவளை தடுக்க முயற்சி செய்தான். ஆனால் அவள் இன்னும் போல்டாக அவனின் கழுத்திலிருந்த காயத்தை முத்தமிட்டாள். ஒவ்வொரு முத்தத்திலும் அவன் என்னால் பட்ட காயத்திற்கு நான் தானே மருந்து போட முடியும், அதான் நானே உங்களுக்கு மருந்து என்றாள். அவன் கண்களை மூடி அந்த உணர்வை முழுக்க சுவாசித்தான். அவள் முகம் அவனின் முகத்திற்கு அருகில் வந்ததும் அவளின் உதடுகள் அவனின் நெற்றி, கன்னம், கடைசியாக அவன் உதடுகள் மேல் நின்றன. நீ என்ன கொன்னுடுவ மகிழ். அவள் சிரித்துவிட்டு மெதுவாக அவனின் உதடுகளில் தன் முத்தத்தை வைத்தாள். இது சாதாரண கிஸ் இல்ல, அவன் காயத்துக்கு அவளின் உயிரோட தேற்றல், அவளின் முழு காதலோடு கொடுத்த ஒரு உறுதி. அவளின் கன்னம் அவன் மார்பில் சாய்ந்த போது தீரன் தன்னால் தாங்க முடியாமல் அவளை இறுக்கி அணைத்தான். அவன் குரலில் உடைந்த வலி. தீரன் அவளை கட்டிப்பிடித்திருந்தான். அவன் குரல் ஆல்மோஸ்ட் குலுங்கியது. எனக்கு உன்னை பார்த்தாலே வலிகள் எல்லாம் மறந்துடுது மகிழ். அவள் முகத்தை அவன் மார்பில் சாய்த்து கொண்டிருந்தாள். அவனின் இதய துடிப்பு அவளின் கன்னத்தில் நேராக கேட்டது. அது அவளின் மூச்சோடு ஒத்திசைவாகி அந்த கேரவன் முழுக்க ஒரு மாயம் பரவியது. அவள் திடீரென்று தலையை தூக்கி அவன் கண்களை நேராக பார்த்தாள். அந்த கண்களில் இருந்த துன்பம், காதல், வலி எல்லாமே அவளின் உள்ளத்தை கலக்கியது. இன்னைக்கு உன்னை விடமாட்டேன் மகிழ் என்று அவன் மெதுவாக சொன்னான். இன்னைக்கு உன்னை விடமாட்டேன் தீரா, அவள் மெதுவாக சொன்னாள். அவன் சிரித்தான். என்ன பண்ண போற என்று கிசுகிசுத்தான். அவள் திடீரென்று அவனை சுவற்றின் ஓரமாக சாய்க்க இரு கைகளாலும் அவன் முகத்தை தாங்கி முத்தம் மழையாய் கொட்டினாள். கன்னம், நெற்றி, கழுத்து, காயம்பட்ட தோள் எங்கும் அவள் உதடுகள் தேடினது. தீரன் சத்தமில்லாமல் அந்த உணர்வில் கரைந்து போனான். அவனுடைய கை அவள் இடுப்பை சுற்றி பிடித்து கொண்டது. மகிழ் இன்னும் அருகே நெருங்க அவர்களின் மூச்சுகள் ஒன்றுடன் ஒன்று கலந்தது. அவள் திடீரென்று அவனின் உதடுகளை பிடித்து ஆழமாக முத்தமிட்டாள். இந்த முறை அது தேற்றமில்லை, அது ஒரு களவு, ஒரு தாகம், ஒரு அடக்க முடியாத பாசம். தீரனின் கைகள் அவளின் முதுகை முழுக்க சுற்ற அவளை இன்னும் அருகே இழுத்து கொண்டான். மகிழின் விரல்கள் அவன் முடியோடு கலந்து அவனின் மார்பில் சுரண்டியது. கேரவனின் உள்ளே அந்த டிம்லைட், அந்த இரவு, அந்த சைலன்ஸ் எல்லாம் இருவரையும் சூழ்ந்தது. ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு தொடுதலும் இன்னொரு அடுக்கு தீவிரத்தை எடுத்துக்கொண்டது. ஒரு கணம் அவர்கள் பிரிந்தனர். இருவரின் மூச்சும் வேகமாய் ஓடிக்கொண்டிருந்தது. மகிழ் சிரித்தாள். இதுதான் உங்களுக்கு மருந்து, புரியுதா? தீரன் அவளின் கன்னத்தில் முகத்தை சாய்த்து அவளை டைட்டாக கட்டிப்பிடித்தான். நீங்க இல்லாம நான் உயிரோட இருக்க முடியாது மகிழ். அவள் சிரித்து கொண்டே மீண்டும் அவனின் உதடுகளை தேடினாள்.
இந்த முறை இருவரும் கண்ட்ரோலை முழுக்க இழந்திருந்தார்கள். கேரவனில் அந்த நொடிகள் மட்டும் உலகமே மறந்தது. அவர்களுக்கு இருந்தது ஒரே ஒரு உணர்ச்சி, தாலி என்னும் மூன்று முடிச்சு போட்டு ஒருவருக்கொருவர் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்ற தீவிரம். அதுக்கு இன்னும் 30 நாள் பொறுக்க வேண்டும். தீரனின் கையில் இன்னும் பேண்டேஜ். அவனோ காயங்களோட வலியை கவலைப்படாமல் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். மகிழ் அந்த பார்வையை உணர்ந்து மெதுவாக சிரித்தாள். இவ்ளோ காயம் பற்றிருக்கு, ஆனா என் மேல பார்வை மட்டும் குறையவே மாட்டேங்குதே. தீரன் மெதுவாக, வலியெல்லாம் இருக்குது மகிழ், ஆனா நீ என் பக்கத்துல இருக்கனா அது எனக்கு நிம்மதி மாதிரி. அவன் அவள் கையை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு அந்த பேண்டேஜ் மேல் முத்தமிட்டாள். நான் உங்களுக்கு மருந்துன்னு நம்புறீங்களா? அவன் கண்கள் ஈரமாயிற்று. நம்புறேண்டி. மெதுவாக அவன் முகத்தை தாங்கிக் கொண்டு அவள் அவனின் நெற்றி, கன்னம், காயம்பட்ட இடம் எல்லாம் முத்தமிட்டாள். ஒவ்வொரு முத்தத்திலும் அவளின் கண்களில் உனக்காக நான் உயிரை கூட கொடுக்கிறேன் என்று சொல்லும் காதல் தெரிந்தது. தீரன் அவளை பார்த்து அந்த உணர்ச்சியை தாங்க முடியாமல் அவளை கட்டிப்பிடித்தான். மகிழ், உன்னை இழக்கக்கூடாதுன்னு தினமும் பயம் வருது. அவள் சிரித்தாள். என்னை எங்கும் போக விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீ தான் என் உலகம் டி. அவள் திடீரென்று அவனை நெருங்கி அவன் உதடுகளில் ஆழமாக முத்தமிட்டாள். அந்த முத்தம் ஆசை, பாசம், உறுதி, காதல் எல்லாம் சேர்ந்திருந்தது. தீரன் முதலில் அவளை மெதுவாக தழுவினான். அடுத்த நொடி அவனும் கண்ட்ரோல் இழந்தான். அவன் கை அவள் முதுகை தேட அவளை தன் மார்பில் இறுக கட்டிக்கொண்டான். அவர்களுடைய மூச்சுகள் கலந்தன. அந்த டிம் லைட்டில் அவர்கள் இருவருமே உலகமே இல்லாத மாதிரி ஒருவரின் உள்ளத்தில் ஒருவர் மட்டுமே இருந்தார்கள். மகிழின் விரல்கள் அவன் கன்னத்தில் ஓடின. அவள் சிரித்துக்கொண்டே, இப்போ உங்களுக்கு வலி இருக்குதானே? மயில் தோகைப்பட்டு எப்படி வலிக்கும் என்னும் போதே பெண் அவளின் கைகள் தெரியாமல் அவன் வயிற்றில் படும்போது கையில் பிசு பிசுவென்று பட வேகமாய் லைட்டை போட்டு பார்க்கும்போது அவன் ரத்தம் அவளின் கையில் இருந்தது. வேகமாய் பதறி போய், என்ன இது? ஏ லூசு, பயப்படாத. ஒரே இடத்தில் ரொம்ப நேரம் இருந்ததால் காயத்தின் விரிசல் பட்டு ரத்தம் வருது, மத்தபடி ஒண்ணுமில்ல. வாங்க உடனே ஹாஸ்பிட்டல் போலாம். வேண்டாம் வேண்டாம், அங்கதான் அப்பா அம்மா எல்லாரும் எனக்காக காத்துட்ருக்காங்க. இப்பதான் இதுவும் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்திருக்கு, அது பிரச்சனையாக வேண்டாம். நீ போ, நான் ஹாஸ்பிட்டல் போறேன். நானும் வரேன் என்றவளின் உச்சந்தலையில் முத்தமிட்டு, நல்ல காலம் நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் என் வீட்டு பக்கம் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியாது. இன்னைக்கு நான் இங்க வர்றதுக்கு எவ்வளவு வேல்யூ பண்ணியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நீ இறங்கிப்போ. அவள் அவன் கையை இறுக பற்றி கொள்ள, உடனே எங்க வீட்டில் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது மகிழ். என்னிடம் காட்ட முடியாத கோபத்தை எல்லாம் உன்னிடம் காட்டினால் நான் அதற்கு பதில் கோபப்பட்டால் எனக்கு தையல் பிரிந்துவிடும். அடுத்த 100 வருஷம் உன்னோட வாழ போறது பற்றி கனவு கண்டுட்டு இருக்கேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. வேறு வழி இல்லாமல் அவள் இறங்க, துருவா வண்டி எடு, காயத்திலிருந்து ரத்தம் வருது. அவன் என்னாச்சுங்கண்ணா?
பெருசா ஒன்னும் இல்ல என்றதும் துருவன் வண்டியை வேகமாக ஓட்டி கொண்டு போய் அவனை மருத்துவமனையில் சேர்த்தான். மருத்துவர்கள் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் அமர்ந்ததால் காயம் காய்ந்து அது ஆறும்போது அவர் எழுவதும் அமர்வதுமாய் இருப்பதால் காயம் விரிசலை கண்டு அதிலிருந்து இரத்தம் வந்திருக்கு என்று சொன்ன பிறகுதான் துருவன் அமைதியானான்.